வணக்கம் மக்களே, நான் உங்கள் ஆனந்த். இப்போ எங்கே வந்திருக்குன்னு பார்த்தீங்களா, நம்ம ஊர் பக்கத்தில் இருக்கக்கூடிய தம்பிக்கலை ஐயன் திருக்கோயிலுக்கு வந்திருக்கிறேங்க. இந்த கோயில் வந்து ரொம்ப பழமையான கோயிலுங்க. இப்போ இந்த கோயிலில் வந்து எல்லா விதமான ராகு கேது திருமண தடை இந்த மாதிரி இருக்கக்கூடிய அனைத்து பிரச்சனைகளுக்குமே இங்கே வந்து மக்கள் வந்து பரிகாரம் பண்ணிட்டு போகிறாங்க. வீட்லேயும் வந்து ஏதாவது ஒரு தடங்கள் ஆகிட்டுருக்கு, ஏதோ ஒரு காரியத்துக்கு தடங்கள் ஆகுது அப்படின்னா இந்த கோயிலுக்கு வந்து வழிபட்டு போகிறாங்க. இப்போ நாம் வந்து முகப்பு கோயில் உள்ளே வந்து முகப்பில் இருக்கிறோங்க. உள்ள முன்னாடியே வந்து நமக்கு நாகரில் வந்து அவர் தம்பிக்கிளை ஐயன் கோந்துட்டுருக்கிற சிற்பம் வந்து நம்ம பார்த்துட்ருக்குறோம். இது பாருங்க மக்களே, எவ்வளோ ஒரு நேர்த்தியாக பண்ணியிருக்காங்க அப்படின்னு. உள்ளே ஃபுல்லாக வந்து நாகத்துடைய உருவத்தை கொடுத்து அதில் வந்து சாமி வந்து உட்காந்துட்டுருக்கிற மாதிரி உருவம் கொடுத்துருக்காங்க. எவ்வளோ ஒரு அழகான ஒரு சிற்பம் பாருங்க. சூப்பராக இருக்குது மக்களே. முன்னாடி வந்து உள்ளே வர்ற என்ட்ரன்ஸ்லேயே வந்து அருமையான ஒரு சிலை. முன்னாடி வந்துங்க நாகர் சிலை இருக்குங்க. நாகர் வந்து புத்துக்கண்ணு இருக்குது. புத்துக்கண்ணுலேருந்து நம்ம வந்து உள்ளே வந்து என்ட்ரன்ஸ் வந்து உள்ளே போகிறோம். பாருங்கள் எவ்வளோ பெரிய ஆலமரம்னு. முன்னாடியே ஒரு அருமையான ஒரு காட்சி மக்களே. உள்ளே வந்து நமக்கு இடது பக்கத்துலேயே வந்து கடைகள்லாம் அமைஞ்சிருக்குதுங்க. உள்ளே வந்து நம்ம சாமிக்கு தேவையான பூ பழம் இந்த மாதிரியான இது வந்து நம்ம வேணுங்கிறத நம்ம வந்து இங்கே அந்த முன்னாடியே கடையில் வாங்கிட்டு போய்க்கலாம். நம்ம வீட்டிலேருந்து எதுவும் எடுத்துகிட்டு வர வேண்டியதில்லை. இங்கே பால், சாமிக்கு தேவையான மாலை, எலுமிச்சம்பழம், தேங்காய் பழம் செட்டு எல்லாமே வந்து நம்ம இங்கேயே வந்து வாங்கிக்கலாங்க. ரொம்ப விலையான விலை வந்து அதிகமெலாம் இருக்காது. கரெக்டான விலை தான் கொடுப்பாங்க. வர்றதுக்கு இடது பக்கம் கடைகள்லாம் அமைஞ்சிருக்குதுங்க.
மக்களே பாருங்கள், ஒரு அக்கா கடையில் இருக்கிறோம். மாலை, உங்களுக்கு தேவையான பூ, தேங்காய் பழம், எலுமிச்சம்பழம் எல்லாமே அப்படியே செட்டாக வந்து வாங்கிக்கலாங்க. தீபம், நெய் தீபம். கோயிலுக்கு வந்து முட்டை பால் வாங்குவாங்க நாகருக்கு, அது எல்லாமே இங்கே வந்து கிடைக்கிது. நீங்கள் வெளியிலேருந்து எதுவும் வாங்கிட்டு வர வேண்டியது இல்லைங்க. எல்லா விதமான பொருட்கள், கோயிலுக்கு உண்டான அனைத்து பொருட்களுமே இங்கே ஒரு 5-6 கடை இருக்குங்க. எல்லா கடையிலையுமே நீங்கள் வாங்கிக்கலாங்க. மக்களே, எந்த நேரம் வந்து பூஜை டைமு, எந்த டைமுக்கு இங்கே வந்தால் வந்து நம்ம தரிசனம் பார்க்கலாம் அப்படிங்கிறத இங்கே கடை வச்சுருக்கிற ஒருத்தர்கிட்ட கேட்டுக்கலாங்க. அவங்களே நம்மளுக்கு தெளிவாக விளக்கம் கொடுக்குறாங்க. சொல்லுங்க.
கடே ஞாயிற்றுக்கிழமை வந்தீங்கன்னா 4 to 6 சாயங்காலம்.
சரிங்க.
வெள்ளிக்கிழமை வந்து 10 to 11.
சரிங்க.
செவ்வாய்க்கிழமை 3 to 4 கண்ணு பூஜை. இந்த சிறந்த பூசை வந்து இந்த 3 நேரமும் அந்த 3 நாளும் நல்லா பண்ணுவாங்க.
சரிங்க.
ஞாயிற்றுக்கிழமை ஏவகுண்டம் வச்சு பண்ணுவாங்க. காளகஸ்தியில் பண்ணுற மாதிரி இங்கேயுமே பூஜை நடக்கு.
பூஜை நடக்குதுங்க. திருமண தடை,
திருமண தடை, குழந்தை தொட்டில் கட்டி போட்டு போகிறது கண்ணு.
குழந்த பாக்கியம் இல்லாதவங்க. சரிங்க.
திருமண தடைக்கு வந்து மஞ்சள் கவுரு வாங்கி கட்டி விட்டு மாடு தீவனம் வாங்கி வச்சு தரிசனம் பண்ணிட்டு போகிறதா.
தரிசனம் பண்ணிட்டு போகிறாங்க. ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கு சாவல் பொங்கல் இந்த மாதிரி வேண்டுதல்காரரெல்லாம் வந்து கிடா வெட்டு நிறைவேறுச்சுன்னா
நிறைய கிடா வெட்டுது கண்ணு. வேண்டுதல்காரர் இதெல்லாம் நிறைவேறுச்சுன்னா நான் வந்து இங்கே ரூம் எடுத்து காலையிலேருந்து பொழுது வரைக்கும் 6 மணி வரைக்கும் கண்ணு பொங்கல் வைக்கிறது பண்ணுறதெல்லாம் செஞ்சு சாப்பிட்டு போவாங்க.
சரி சாப்பிட்டு போகிறாங்க.
ம் ம்
சரி, ஓகே ஓகேக்கா. இங்கே தேவையான பொருள் எல்லாம் இங்கேயே இருக்குது, கடையிலே இருக்குங்க.
இங்கேயும் வாங்கிக்கலாங்க. நல்லா ரேட்டு கம்மி தான். என்ன வேணுமோ அதில் வாங்கிக்கலாம்.
சரிங்க. எல்லாம் இங்கேயே வாங்கிக்கலாம்.
வாழையெல்லாம் 50 ரூபா, 60 ரூபா தான். முழம் 30 ரூபா, 40 ரூபா, 20 ரூபா. பூ எலுமிச்சை பழம் இதெல்லாம் கம்மி, ரொம்ப கம்மியாக இருக்குது.
எல்லாம் ரொம்ப கம்மியான ரேட்டில் தான் இருக்குங்க.
தேங்காய் செட்டு 40 ரூபா.
வெளியில் வாங்கினா கூட எச்சு இருக்கும். நீங்கள் எல்லாம் இங்கே கம்மியாக தான் கொடுக்குறீங்க.
ஆமாம் கண்ணு, தேங்காய் செட்டு 40 ரூபா தான் தங்கண்ணு. 5 பழம் வச்சு ஒரு பத்தி வச்சு வெத்தலை பாக்கு வச்சு 40 ரூபா தான்.
40 ரூபா தாங்க. 40 ரூபா தான்.
ஆ பொருள் பூசை பொருள் பார்த்துக்குங்க.
சரி சரிங்க. பாருங்கள், ஒரு தேங்காய் பழம் வச்சு பூஜை சாமானும் வச்சிட்றாங்க. 40 ரூபா தான் செட்டு. மாலை பூ எல்லாமே வந்து மாலை எல்லாம் வந்து ஃப்ரெஷ் மாலை தான்.
நல்லா பெருசாக இருக்கா பார்ப்போம்.
உங்களுக்கு வந்து 50 ரூபா ரேட்டுக்கு கொடுக்குறாங்க. வந்தீங்கன்னா அக்கா கடையில் பொருட்கள் வாங்குங்க. எல்லா விதமான பொருட்கள், பால், முட்டை, புத்துக்கண்ணுக்கு கொடுக்கறது எல்லாமே இருக்குதுங்க.
ம் அப்புறம் இந்த ராவிக்கு எதுக்கு நெய் தீபம் போடுறதுங்க 51 விளக்கு. இந்த புத்திர பாக்கியத்துக்கு வந்து 51 விளக்கு போடுறாங்க கண்ணு.
சரிங்க.
கல்யாண தடைக்கு 21 விளக்கு போடுறாங்க. இது நான் வாங்கி போட்டுக்கலாம்
சரி சரிங்க. சரி சரிங்க. சரி ஓகேங்கக்கா.
நெய் தீபம். ஆ
சரி பாருங்க மக்களே, விளக்கு வந்து என்னென்ன பிரச்சனைக்கு எவ்வளோ எவ்வளோ ஏற்றணும் அப்படிங்கிறத இவங்களே கொடுத்துருக்காங்க. நாம் இந்த முறைப்படி வந்து தோஷம் உள்ளவங்க, இந்த மாதிரி பிரச்சனை உள்ளவங்க வந்து நம்ம இவ்வளோ தீபம் வாங்கி இவங்க சொல்கிற மாதிரி முறையில் நம்ம செஞ்சுட்டு போகையில் அது விலகுதுங்க. இந்த இடம் பாருங்கள், இங்கே தான் வந்து நாம் வந்து தீபம் வைக்கக்கூடிய ஸ்டாண்டு வச்சுருக்காங்க. நம்ம என்ன பிரச்சனைக்கு வந்து தீபம் வைக்கணுமோ இங்கே வந்து வச்சுக்கலாங்க மக்களே. இதாங்க முன்னாடி வந்து விநாயகர் சன்னதி, ராஜகோபுரங்க. பௌர்ணமி பூஜை என்ன டைமில் அப்படிங்கிறத அவங்களே எல்லா பக்கம் அறிவிப்பலகை போட்டிருக்காங்க. பாருங்க மக்களே, கோயிலுடைய தல வரலாறு ஒரு சிற்பமாக வந்து நமக்கு வந்து உள்ளே வந்து படைச்சிருக்காங்க. என்னென்ன பிரச்சனைக்கு வந்து இங்கே வந்து நமக்கு வந்து தீர்வு கிடைக்குது அப்படிங்கிறத அவங்க அறிவிப்பலகையே வச்சுருக்கிறாங்க மக்களே. பாருங்க, இங்கே நிறையா வந்து நமக்கு கோழி, ஆடு இந்த மாதிரி வந்து வாங்கி விட்ருவாங்க சாமி கும்பிட்டு. இந்த இடத்துல வந்து மக்களே, நம்மளுடைய சரும பிரச்சனை, ஏதாவது பாம்பு கடி, விஷக்கடி இந்த மாதிரி பிரச்சனை, இல்லை வேறு ஏதாவது உடம்புல சம்மந்தமானது நமக்கு வந்து இருக்குது அப்படின்னா, இங்கே வந்து ஒரு சின்ன ஒரு பானை மாதிரி வாங்கி அதில் வந்து தண்ணி வந்து மந்திரிக்கிற இடங்க மக்களே. அந்த இடத்துல வந்து நம்ம தண்ணி மந்திரிச்சிட்டு குடிச்சிட்டு அந்த பானையை வந்து இங்கே தான் போட்டு உடைக்கிறாங்க. இது வந்து சொப்பு அப்படின்னு சொல்கிறாங்க அவங்க. சொப்பு உடைக்கும் இடங்க. குடிச்சு போட்டு வந்து இது மேலே வந்து உடச்சிட்டு போயிடுவாங்க. அதோடு வந்து அந்த பிரச்சனை வந்து நீங்கிருது அப்படிங்கிறது இங்கே ரொம்ப நாள் ஐதீகமாக இருக்குது மக்களே. மக்களே இங்கே பாருங்கள், ஒவ்வொரு வேண்டுதல்காரரும் வந்து அவங்க இங்கே வேண்டுதல் நிறைவேறினதுக்காக வந்து அவங்க உருவங்கள் வந்து எடுத்து அவங்க உருவம் போலவே உருவங்கள் செஞ்சு கோயிலில் வந்து வச்சு திருவிழா அன்னைக்கு வச்சு வழிபடுவாங்க. அதைத்தான் நீங்கள் பார்த்துட்ருக்கீங்க. எவ்வளோ உருவங்கள் செஞ்சு வச்சுருக்காங்கன்னு பாருங்கள். அத்தனை வேண்டுதல் வந்து இந்த கோயிலில் வந்து வேண்டுதல் வந்து அத்தனையும் வந்து நிறைவேற்றி கொடுத்துட்ருக்காரு நம்ம தம்பிக்கலை ஐயன் சுவாமி. பாருங்கள், எவ்வளோ உருவங்கள் வந்து திருவிழாவுக்கு வந்திருக்குன்னு பாருங்கள். இதெல்லாம் வந்து இந்த திருவிழாவுக்கு சித்திரை திருவிழா அன்னைக்கு இந்த திருவிழா கொண்டாந்து வச்சுருக்கிற உருவங்கள் பாருங்கள். எவ்வளோ உருவங்கள் இருக்குன்னு பாருங்கள்.
பாருங்க மக்களே, எவ்வளோ உருவங்கள்னு பாருங்கள். இல்லை மாட்டுக்கு வந்து உடம்பு சரியில்லை அப்படின்னா மாட்டுடைய உருவங்கள் செஞ்சு சாமி வழிபட்டு போகிறாங்க. அதுக்கப்புறம் அந்த பிரச்சனை வந்து நீங்கிடுது அப்படின்னு சொல்லி இங்கே வந்து ரொம்ப நாள் பழைய காலத்து கோயில் மக்களே, ரொம்ப வருஷ கோயில். ஒவ்வொரு உருவங்கள் பாருங்கள், எத்தனை நாள் குழந்தைகள். யாருக்கு உடம்பு சரியில்லை அப்படின்னாலும் சாமி கும்பிட்டு போயிட்டு உடம்பு சரியானோடனே அந்த உருவத்தை வந்து செஞ்சு வச்சிட்றாங்க. இது ஒரு தான் வந்துங்க நல்லையன் அப்படிங்கிறவர் இந்த கோயிலுடைய வரலாறுங்க. பூட்டியிருக்காங்க. இவர் வழிபட்டுட்டு இருந்த இடங்க இது. பாருங்க, இந்த இடத்துலையுமே வந்து உருவங்கள்லாம் செஞ்சு வழிபட்டுட்டு இருக்காங்க. பாருங்க மக்களே, எவ்வளோ ஒரு உருவங்கள் பாருங்க மக்களே. இவர் தான் வந்து சித்தரில் வந்து ரொம்ப முக்கியமானவர், பாம்பாட்டி சித்தர் மக்களே. கருப்பண்ணசாமி கோயிலுக்கு உள்ளே வந்துட்டோம். இவரை வந்து குதிரையில் அவர் நிற்கிற உருவம்
ரவுண்ட் அடிக்க ஆரம்பிச்சுட்டேன்.
மக்களே பாருங்கள். கருப்பண்ணசாமி திருக்கோயில் முன்னாடி தான் இருக்கிறோம்.
கூட்டம் சுமார் தாங்க.
எப்படி இருக்குன்னு பாருங்கள். இல்லை ஃபுல்லாக இப்போ முன்னாடி ஃபுல்லாக வேலாக அடித்து வச்சுருக்காங்க மக்களே. பாருங்கள், வேல் ஃபுல்லாக வேலாக அடித்து வச்சுருக்காங்க. ரெண்டு சைடுமே வந்து அவர் வந்து குதிரையில் இருக்கக்கூடிய உருவங்களும். இங்கே வந்து மக்களே சுற்றியுமே கோயிலை சுற்றிலையுமே எல்லா சித்தர்களுடைய உருவங்கள் எல்லாமே சுற்றி இருக்கும். இவர் வந்து பாம்பன் சுவாமிங்க மக்களே. இது வந்து கன்னிமார் தெய்வங்கள், 7 கன்னிகள் கொண்ட கன்னிமார் தெய்வங்கள் மக்களே. மக்களே உள்ள மூலவரை வந்து வீடியோ எடுக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டாங்க. அதனால் வந்து நம்ம வீடியோ எடுக்கலைங்க. இதோட நம்ம வீடியோவை முடிச்சுக்கலாங்க. வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் மக்களே. கட்டாயம் அந்த பிரச்சனையை உள்ளவங்க கோயிலை வந்து விசிட் பண்ணுங்கள் மக்களே.